அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்திடலாம். இன்று கலியுப்தம் 5125, சாலிவாகன சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1199. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தட்சணாயனம் கிரீஷ்மருது கர்க்கடக ஆடி மாதம் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 6 ஆகஸ்ட் 2024 செவ்வாய்க்கிழமை. வளர்பிறை துதியை இரவு மணி 8:05 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திருதியை. மகம் நட்சத்திரம் மாலை மணி 6:42 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூரம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வரியான் நாமயோகம், பாலவகரணம். இன்றைக்கு சந்திர தரிசனம். இன்றைக்கு நம்ம சந்திர தரிசனத்தை பார்க்கலாம். அகசு நாழிகை 31:03, தியாஜ்யம் நாழிகை 53:30. இன்றைய சார்த்த திதி ஆடி மாதம் வளர்பிறை விதியை. நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பூஜ்ஜியம். இன்றைய கர்க்கடக லக்ன இருப்பு நாழிகை 1, வினாழிகை 55, சூரிய உதயம் காலை 5:53. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம பார்த்துடலாம். ரிஷபராசியில செவ்வாய் குரு, கர்க்கடக ராசியில சூரியன் புதன் வக்ர நிலைமையில், சிம்ம ராசியில சந்திரன் சுக்கிரன், கன்னியா ராசியில கேது, கும்பராசியில சனி வக்ர நிலைமையில், மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதகட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை நாம பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் நமக்கு ஏற்படும். அது மாதிரி கடன் சம்பந்தமான பிரச்சனைகள், அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள்.
இழுபறியா இருந்த பல முக்கியமான காரியங்கள்ல இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அது மாதிரி தாய் வழி உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு அற்புதமான ஒரு நாள். தொட்டதெல்லாம் துலங்கும், எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அது மாதிரி குழந்தைகள், உங்கள் குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கிளேச நிலை, சங்கட நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். தொழில் உத்தியோகத்துல ஒரு நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. புது ஆர்டர்ஸ்லாம் உங்களுக்கு நீங்க கிடைக்கும். நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்துல ஆராய்ந்து பார்த்து நீங்க இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. அது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நற்பலனை கண்டிப்பான முறையில கொடுக்கும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு இன்றைக்கு உண்டாகும். பல வகையிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்க இருக்கு. அது மாதிரி தடைபட்டிருந்த கல்வி மீண்டும் நம்மளால தொடர்ந்து மேற்படிப்பு நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்றோமோ அது கண்டிப்பான முறையில நமக்கு கிடைக்கும், நடக்கும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் இன்றைக்கு காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் பச்சை.
கர்க்கடக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்துல அதாவது எவ்வளவு குழப்பங்கள் இருந்தாலும் தெளிவா கரெக்டா பார்த்து நீங்க இன்னைக்கு முடிவெடுப்பீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்தும் வெற்றி பெறும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை விலகப் பெறுவீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி நமக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தேவையில்லாத பயம், பதட்டம் ஆகிய நீங்க பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எடுக்கணும்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ராசியிலேயே சுக்கிரனோட இணைந்து சம்பந்தம். செவ்வாய் பார்த்துடுறார், சனி பார்த்துடுறார். ஒரு அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எல்லா வகையிலும் நன்மைகள் பெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். அது மாதிரி கொடுத்த வாக்கினை உங்களால் இன்றைக்கு காப்பாற்ற முடியும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவாளுக்கு புதிய வாய்ப்புகள் என்று உங்களுக்கு வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. கன்னியா ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே சுபவிரய செலவுகள் உண்டு. அது மாதிரி வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு இன்றைக்கு கை கொடுக்கும். சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்களை இன்று நாம எதிர்பார்க்கலாம். அது மாதிரி நீண்ட நாட்களா நீங்க எதிர்பார்த்த காரியம் ஒன்று இன்றைக்கு நல்லபடியா உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும். மனசுக்குள்ள ஒரு புதிய தன்னம்பிக்கை இன்று நமக்கு ஏற்படும். ரொம்ப சிறப்பா இருக்கு. கன்னிராசிக்காரங்க இன்றைய நாளை பயன்படுத்திக்கோங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சுணக்க நிலை, தேக்க நிலை அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை.
துளாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் லாபஸ்தானத்துல 5ஆம் இடத்தை பார்க்குற திரிகோணம் நமக்கு ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. ஸோ வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் இன்றைக்கு நமக்கு காணப்படும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கு. மனசுக்குள்ள இருக்கக்கூடிய பயம் எல்லாமே நமக்கு விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரம் ஏற்றம் பெறும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலங்கள் உண்டு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கும். கேந்திரங்கள் ரொம்ப பலமா இருக்கு. 4ஆம் இடம் பலம், 7ஆம் இடம் பலம், தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப பலம். ராசிநாதனே தொழில் ஸ்தானத்தை பார்த்துடுறது. ஸோ நமக்கு ஒரு தொழில் உத்தியோகத்தில் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். எந்த வகையிலும் நமக்கு ஒரு நல்ல ஆதரவான நிலை இன்றைக்கு நமக்கு காணப்படும். ஸோ விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால், குடும்பத்தினரால் ஒரு நல்ல அனுகூலமான தன்மை ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நலம் பெறும். சிறப்பாக இருக்கு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா 9ஆம் இடம் ரொம்ப ரொம்ப வலிமையா இருக்கு. ஏன்னா ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் திரிகோணத்துல சம்பவம். ஒரு நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு நல்ல அங்கீகாரம் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருக்கக்கூடிய ஒரு சிக்கல்கள் எல்லாமே நமக்கு இன்றைக்கு தீரும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய குழப்ப நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியா நடந்து முடியும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள்.
மகர ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. யோகாதிபதி சுக்கிரனும் 8ஆம் இடத்துல இருக்கார். ஸோ கொஞ்சம் கவனமா இன்றைய நாளை நீங்க கடக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யறது நல்லது. சில நேரங்கள்ல நாம எடுக்கக்கூடிய முடிவுகளே நமக்கு எதிராக இன்றைக்கு வரலாம். வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையா பயன்படுத்துங்க. ஆயுதம், தீ, மின்சாரம் ஆகியவற்றை பயன்படுத்தும் போதெல்லாம் ரொம்ப கவனமா எச்சரிக்கையா நாம பயன்படுத்தணும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா தொழில் உத்தியோகத்துல கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் நமக்கு ஏற்படலாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டு. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் வெள்ளை. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலையில நல்ல மாற்றங்களை நாம எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு ஏற்படும். ரொம்ப நல்லா இருக்கு. அது மாதிரி நண்பர்கள் உறவினர்களால் ஒரு அனுகூலமான தன்மை நமக்கு காணப்படும். புதிய முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. மீனராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். ஞாபக மறதி உண்டாகலாம். ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அதை எங்க வச்சோம் ஏது வச்சோம்னு சொல்லி தேடுறது, இந்த மாதிரியான ஞாபக மறதி. அது மாதிரி நண்பர்கள் உறவினர்களால ஒரு நல்ல அனுகூலமான தன்மை நமக்கு காணப்படும். முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு திருப்தியான சூழல் நமக்கு இன்றைக்கு ஏற்படும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் வெள்ளை. இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.